Hello friends, back to Bhavani lifestyle. யார் யார் வர போகிறீங்க? நாங்கள் வேலை பார்க்கறத. இப்போ நம்ம இந்த மிக்சருக்கு மோட்ரு நல்லாயிருக்கு, பாடி மட்டும் சேஞ்ச் பண்ணணும். பாடி புதுசு வாங்கிட்டு வந்தாச்சு. இது ஓப்பன் பண்ணால் தான் இந்த பேட்டர்ன் இந்த பேட்டர்ன் தெரியும். பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணட்டா? யார் யார் ஆர்வமாக இருக்கான்னு சொல்லுங்கள். கட் பண்ணுற மாதிரி பெட்டியை கட் பண்ணியாச்சு. நீங்கள் நினச்ச மாதிரி இதுவும் இல்லை, இது இல்லை, நான் நினச்ச மாதிரி இதுவும் இல்லை. இதில் இருக்கிறதே வேறு. இந்த கலர் ஓகே. பாடியெல்லாம் ப்ளூ கலராக கொடுத்துருக்காங்க, பாட்டம் பிளாக் கொடுத்துருக்காங்க. டாப் எந்த கலர்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ யார் யார் மோட்டரை பார்க்கணும் ஆர்வமாக இருக்கீங்க, இதுதான் மோட்ரு. பாடி இப்படி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் பாடி சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ மோட்டரை ஓப்பன் பண்ணியாச்சு. இனி பாடி ரெடி பண்ணிடலாம்.
इसका स्विच निकालना।
டாப் பாருங்கள், இந்த ப்ளூ கலர், இது blue colour, Black colour rope கொடுத்துருக்காங்க, பிளாக் கலர். நாங்கள் இப்போ இதோட பாடி மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுறோம். உள்ளே உள்ள சாமான்லாம் நல்லாயிருக்கு, சுவிட்ச் நல்லாயிருக்கு, சிபி நல்லாயிருக்கு. இதெல்லாம் இதை தான் போடுவோம். இது வந்து இதுக்குள்ளது. ஓகே, இப்போ நம்ம பாடிக்குள்ளே மோட்டரை இறக்கியாச்சு. இப்போ நம்ம டைட் பண்ணிடலாம். ஓகே, இது புது பாடி பார்த்தீங்களா, கவர் வச்சு வச்சா கீழே வந்து டஸ்ட் படாதனால கவர் வச்சு பண்ணுறேன். இப்போ டோட்டல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. மற்ற டாப் அப்பா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா கலண்டுரும். எந்த அளவு நம்ம ப்ரெஷர் கொடுத்து டைட் பண்ணுறோமோ கீழே இந்த பாடி ஓப்பன் ஆகாது. இது இப்படி ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லாமல் கன் மாதிரி இருக்குது, டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போகலாம். நான் அது ஒரு நாளைக்கு 10 20 பண்ணுறவங்களுக்கு ஓகே. நம்ம ஆடிக்கு அமாவாசைக்கு ஒன்று பண்ணுறோம், நமக்கு அந்த கன்லாம் இருக்குது. இந்த கன்லாம் வந்து விலை கூடுதல். வச்சு சர்னு ஒரு அமுக்கு அமுக்குனா போதும், எல்லாம் ஸ்க்ரூ டைட் ஆகிரும். ஆண் மகன் ஆண் மகன் தான், பெண் மகள் பெண் மகள் தான். அவங்களுக்கு விலை ஒன்றுமே இல்லை. சொல்லுவாங்க சிவனில் பாதி பார்வதின்னு. அவங்களோட ரைட் பக்கத்தில் நம்ம இருந்தாலுமே அவங்க கை போல் நமக்கு வராது. ஓகே, நான் மூச்சை கொடுத்து டைட் பண்ணேன், இருந்தாலுமே அவர் இன்னும் டைட் பண்ணிக்கிட்டு இருக்கா, சுற்றுது. அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. இப்போ நம்ம இந்த சுவிட்சை வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வேறு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து, சாரி பக்கம் எடுத்து நல்லா அப்படி முறுக்கி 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 திருக்கி டைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது கனெக்ட் பண்ணியாச்சு. இனி நம்ம இதை வந்து இதில் அப்படி அட்டாச் பண்ணிடணும், அவ்வளோதான். இனி பாருங்கள், இந்த 4 வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுவிட்சில் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லா வயருமே எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து மெயின் வயர், இது சிபியில் வரும். இப்போ இந்த வயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை இப்போ கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இப்போ ஃபோனை வந்து ஒரு முக்கில் வச்சுட்டு வேலை பார்த்துருந்தேன் பார்த்தீங்களா, ஃபோன் வந்து கீழே விழுந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், கிளிப் அடிச்சாச்சு.
लग गया बाइक से। बाइक से थोड़ा बारिश में थोड़ा लेकिन बाइक चलाता नहीं।
இது வந்து மெயினில் வரும்.
पहले चालू पूरा 100% चालू, देखो पूरा गंदा हुआ था ये ब्लेड।
இப்போ பாருங்கள், இதில் வரும். இதில்.